ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆயுத பூஜைக்கு நீங்கள் நிறைய கடலப்பொரியெல்லாம் வாங்கியிருப்பீங்க. அதில் வந்து சிம்பிளாக ஒரு டேஸ்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்லாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கடலப்பொரியெல்லாம் ஆல்ரெடி கடலக்கொட்டெல்லாம் இருக்குது. இதில் நம்ம கொஞ்சமாக வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கணும். இதை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரே ஒரு கேரட் எடுத்து துருவி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம மிளகாய் தூள் ஆட் பண்ணணும். கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், நான் ரொம்ப காரம் எடுத்துக்கோம். இந்த பொரிக்கு அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மிளகாத்தூள், எண்ணெய் ஒரு ஸ்பூன். இந்த எண்ணெய் வந்து நீங்கள் மிளகாய் தூள் மேலேயே ஊற்றிக்கணும். அப்போ தான் வந்து கடலப்பொரியெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். மிக்சர்லேயே கடலக்கொட்டை எல்லாமே இருக்கும், அதை ஆட் பண்ணிக்கலாம். உப்புலாம் ஆட் பண்ணாதீங்க. கடலை தான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரமாகவே கடலப்பொரியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.